கற்றறிந்த மனிதர்கள் உடனான நட்பு சுவைமிக்க கரும்பை நுனியிலிருந்து ஆரம்பித்து அடிவரை சுவைப்பது போலாகும். அந்த கல்லூரியில் புதிதாக சேர்ந்த மாணவர்களை கலை நிகழ்ச்சி, விளையாட்டுப் போட்டி, கட்டுரை மற்றும் வினாடி வினா போட்டிக்காக குழுவாக பிரித்துக் கொண்டிருந்தார் அந்த பேராசிரியர். அப்போது அங்கே வந்த கல்லூரி பேரதிபர் மாணவர்களை எந்த அடிப்படையில் குழுவாக பிரித்து வருகிறீர்கள் என்று கேட்க, உடனே இவர் அவர்கள் ஏற்கனவே பள்ளியில் எந்த நிகழ்வுகளில் சிறப்பாக செயல்பட்டார்களோ அதே அடிப்படையில் அவர்களுக்கு ஏற்ற போட்டிகளில் அவர்களை ஈடுபடுத்தி வருகிறேன் என்றார். உடனே பேரதிபர், அவ்வாறு செய்ய வேண்டாம், கலைக்குழுவின் இரண்டு சிறந்த மாணவர்களை வினாடி வினா மற்றும் விளையாட்டு போட்டி குழுவில் பிரித்து போடுங்கள், அதேபோல் மற்ற குழு மாணவர்களையும் மாற்றி மாற்றி போடச் சொன்னார். பேராசிரியருக்கு ஒன்றும் புரியவில்லை. இது என்ன, இப்படி செய்தால் நம் கல்லூரி அனைத்து கல்லூரியுடன் போட்டியிடும் போது மிகவும் பின்தங்கி போகுமே என்றார். உடனே தலைமை பொறுப்பில் இருப்பவர், நம் கல்லூரி முதலிடம் பெற வேண்டும் என்பதற்காக மாணவர்களை ஒரே துறையில் வைத்திருப்பது தவறாகும். எல்லோரும் எல்லாம் கற்றறிய வேண்டும். அதுதான் நாளை அவர்கள் இந்த கல்லூரி விட்டு வெளியேறி இந்த உலகத்தில் காலடி எடுத்து வைக்கும் போது அது பலமானதாக மாறக்கூடும் என்றார். அவர் கூறியது போல் முதல் இரண்டு ஆண்டுகள் இவர்கள் கல்லூரி போட்டிகளில் பின்தங்கியிருந்தாலும் அடுத்து வந்த ஆண்டில் அனைத்திலும் மிகவும் சிறந்து விளங்கினார்கள். இது மட்டுமல்ல, சில ஆண்டுகள் கழித்து இவரை சந்திக்க வந்த முன்னாள் மாணவன், நான் விளையாட்டில் மட்டுமே சிறந்தவன் என்று நினைத்தேன். ஆனால் நீங்கள் வினாடி வினா போட்டிக்கான குழுவில் என்னை சேர்த்த போதுதான் நான் ஆர்வமுடன் செய்திகளை வாசிக்க துவங்கினேன். மேலும் எனது குழுவில் இருந்த நண்பர்கள் என்னை ஊக்கப்படுத்தியது இன்றைய எனது உயர்வுக்கு மிக முக்கிய காரணம் என்றான். சேரும் இடமிருந்து சேர்பவருக்கு நன்மை எப்போதும் கிடைக்கும் அல்லவா?